பொள்ளாச்சியில் தேசத்தின் ஆசீர்வாதங்களுக்காக நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் மன்றாட்டு ஜெப முகாம் 2025. நாள் அக்டோபர் 1 மற்றும் 2, புதன் வியாழன் அரசு விடுமுறை நாட்களில் தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை. இடம் நித்திய மகிழ்ச்சி ஜெப மண்டபம், சந்திராபுரம் பிரிவு, பொள்ளாச்சி. தேவ செய்தியாளர்கள் போதகர் எஸ். தியாகர், மகனாயிம் மினிஸ்ட்ரீஸ்,
எத்தனை சட்டங்கள் எழும்பினாலும் தேவ திட்டத்தை அழிக்க முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ நம்முடைய நேரம் கிடைக்கும் போது ஜெபம் அல்ல, ஏதோ பாஸ்டர் சொல்லிட்டாங்களே என்பதற்காக ஜெபம் அல்ல. We need a schedule in a prayer life.
போதகர் இ. தாமஸ் ரவிக்குமார், எழுப்புதல் ஜெப ஊழியங்கள்.
பிள்ளையின் அப்போன்றது எதை குறிக்குது? பிள்ளைகளுக்கு தான், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளுக்கு தான் அற்புதம்.
நமது தேசத்தின் ரட்சிப்பு, ஆசீர்வாதம் மற்றும் எழுப்புதலுக்காக திறப்பிலே நின்று மன்றாடி ஜெபித்திட தவறாமல் கலந்து கொள்ளுமாறு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கப்படும். பதிவு கட்டணம் ரூபாய் 200 மட்டுமே. மேலும் விவரங்கள் அறிய 9842230315 மற்றும் 8056461756 ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.